சினி இண்டஸ்ட்ரியில அதிகமா பேசப்பட்ட கப்பிள் அப்படின்னா nayanthara Vignesh Sivanனே சொல்லலாம். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்து அப்பவும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, இந்த கப்பிள் பத்தின டாக்ஸ் ஏதோ ஒரு விதத்துல போயிட்டே தான் இருந்திருக்கு. nayanthara தன்னுடைய முந்தைய லைஃப்ல நடந்த சில கசப்பான விஷயங்களை வச்சு நயன்தாராவை இழித்தும் பழித்தும் பேசிட்டு இருந்தாங்க. நயன்தாராவை விக்னேஷ் சிவன் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன உடனே அந்த மேரேஜை வச்சு கூட பல டிபேட்ஸ் நடந்துச்சு. மேரேஜ்க்கு அப்புறமும் இவங்களோட லைஃப் என்னதான் ஹாப்பியா லீட் ஆனாலுமே சரோகசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த nayanthara பண்ண போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த பண்ணணும், அதுதான் லீகல், nayanthara இல்லீகலா இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் nayanthara மேல வந்துச்சு. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு நான் லீகலா தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அதுக்கான எவிடன்ஸையும் nayanthara தரப்புல இருந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் எவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிறத தன்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில் விக்னேஷ் சிவன் அடிக்கடி போடுவாரு. எஸ்பெஷலா அவங்களுக்குன்னு ரெண்டு குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்களோட எவ்வளோ சந்தோஷமா கணவன் மனைவியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, அந்த குழந்தைகளை எவ்வளோ அன்பா பாத்துக்கிறாங்க, அந்த குழந்தைங்க இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பினஸை கொண்டு வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத விக்னேஷ் சிவன் அடிக்கடி பகிர்ந்துக்குவாரு. அது மட்டும் இல்லாம ஜவான் படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல நயன்தாராவும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோடனே அவங்களுடைய போஸ்ட்ல பெரும்பாலுமான போஸ்ட் தன்னுடைய கணவரும் தன்னுடைய குழந்தைகளும் தான். அவங்க கூட எவ்வளோ சந்தோஷமா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க அடிக்கடி ஷேர் பண்றது வழக்கமாவே இருந்திருக்கு. இவ்வளவு தூரம் லைஃப் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணத்துல எடுக்கப்பட்ட ஒன்னு ரெண்டு புகைப்படமுமே பயங்கரமா வைரல் ஆச்சு. அந்த கல்யாணத்துக்கு ரொம்பவுமே லிமிட்டடா தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த இன்வைட் பண்ணவங்க எல்லாமே விஐபிஸ், விவிஐபிஎஸ் தான். அப்படி இருக்கும்போது அந்த கல்யாணத்துடைய வீடியோ நம்ம எங்கேயுமே பார்க்க முடியலையே, எந்த விதமான யூடியூப் சேனல்ஸ்லயும் அது வரலையே, எந்த விதமான ஒரு டிவி சேனல்ஸுமே அதை கவர் பண்ணலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது nayanthara அதை ஒரு ஆவணப்படமா நெட்ஃபிளிக்ஸ்க்கு டைரக்டா ரிலீஸ் பண்றதுக்கான ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. சரி, அப்படியே இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கல்யாணம் அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயாச்சும் அந்த கல்யாணத்துக்கான ஃபுட்டேஜஸ் வரணுமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிய போகுது, இன்னுமே நெட்ஃபிளிக்ஸ் தரப்புல இருந்து அந்த வீடியோ எப்ப வெளியாக போகுது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வரலையே அப்படின்னு தான் மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கோட குழம்பி போயிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இன்னைக்கு காலையில nayanthara அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் ரவுடிதான் அந்த படத்துல dhanush தான் ப்ரொடியூசரா இருந்திருக்காரு. அதுல டைரக்டர் விக்னேஷ் சிவன், விஜய் சேதுபதி மற்றும் nayanthara நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல இருக்கக்கூடிய சில காட்சிகள், சில பாடல்கள்லாம் nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் அவங்களுடைய மேரேஜ் ஆல்பம்ல இருக்கிற மாதிரியான ஒர்க்ஸ் இருந்திருக்கு.
அந்த படத்துடைய ப்ரொடியூசரான dhanush என்கிட்ட என்ஓசி வாங்காம, அதாவது நான் அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்காம என்னுடைய படத்துல இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் எல்லாம் அந்த ஆல்பத்துல யூஸ் பண்ணக்கூடாது, அந்த ஆவணப்படத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இதனாலதான் அந்த ஆவணப்படம் அப்படிங்கிறது நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆயிருக்கு. இப்பவுமே அந்த ஒரு மூணு வினாடி அந்த பாடல்களை வந்து இந்த ஆவணப்படத்துல இணைச்சிருக்காங்க. அதுக்கு dhanush பத்து கோடி ரூபா கேட்டிருக்காரு ராயல்டி அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதுக்கு தான் nayanthara இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னன்னா, நீங்க ஸ்ப்ரெட் லவ் அப்படிங்கிறத சொல்றீங்க மேடைக்கு மேடை, ஆனா அதை உங்களுடைய வாழ்க்கையில உபயோகப்படுத்துறீங்களா, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நீங்க ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்ல இருக்கீங்க. மூணு செகண்ட் வீடியோக்கு பத்து கோடி ரூபா கேட்கறதுங்கிறது கம்ப்ளீட்டா ஒரு ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பழி வாங்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு அந்த அறிக்கையில ஹைலைட் பண்ணியிருக்காங்க nayanthara அவர்கள். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ண டிரெக்டர்ஸ் ஆகட்டும், ப்ரொடியூசர்ஸ் ஆகட்டும், யாருமே இந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. இந்த மூணு செகண்ட் அந்த பாடல் வரிகளை யூஸ் பண்றது மூலமா உங்களுக்கு என்ன அப்படி ஆயிட போகுது, இதுக்கு பத்து கோடி ரூபா கேட்கறது அப்படிங்கிறது எந்த விதத்திலுமே நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை அந்த அறிக்கை மூலமா சொல்லியிருக்காங்க nayanthara அவர்கள். இது மூலமா கடந்த பத்து வருஷமாவே nayanthara அவர்களுக்கும் dhanush அவர்களுக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. அந்த நானும் ரவுடிதான் படத்துக்கு அப்புறமா dhanush அவர்கள் சில இடங்கள்ல நயன்தாராவை ரொம்ப டீக்ரேட் பண்ணி பேசின மாதிரியும் அந்த இடத்துல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. நானும் ரவுடிதான் படத்துடைய ஃபைனல் ஸ்டேஜ்ல அந்த படத்துக்கு உண்டான ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் சேர்ந்து கொடுத்ததாகவும், அதை பத்தி nayanthara வெளியே சொன்னதாகவும், இதனால dhanush கோபம் அடைஞ்சிட்டாருங்கிற மாதிரியான விஷயங்களும் சினிமா வட்டாரங்கள பேசப்பட்டிருக்கு. ஆனா அவங்களுக்குள்ள உண்மையாவே என்ன நடந்துச்சு, dhanush ஏன் இவ்வளோ பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்படிங்கிறது தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இந்த லெட்டர்ல அவங்க ஹைலைட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, நாங்க சட்டப்படி இதை டீல் பண்ணுவோம், நீதிமன்றத்துக்கு போக தயாரா இருக்கோம். இப்போ இளையராஜா அவர்களுடைய வழக்கு எடுத்து பார்க்கும்போது அவரு ராயல்டி கட்டி கேஸ் போடும்போது ஒரு பாடலுக்கு உரிமை கொண்டாட வேண்டியது மியூசிக் டைரக்டர் மட்டும் கிடையாது, அந்த படத்துடைய பாடலாசிரியரும் சேர்த்து தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த படத்துடைய பாடலாசிரியர்னு பார்க்கும்போது அனிருத் அவர்கள். இப்ப இந்த மூன்று வினாடிகள் பாடலுக்கு யூஸ் பண்றாங்கிற பட்சத்துல அந்த இடத்துல அனிருத் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்துருவாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காரணம், nayanthara விக்னேஷ் சிவனுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் தான் அனிருத். ஆனா படத்துடைய தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு உரிமையில dhanush அவர்கள் பக்கமும் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது சாயருக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பத்து கோடி ரூபாய dhanush அவர்களுக்கு கொடுத்து nayanthara தன்னுடைய மேரேஜ் ஆல்பம் அந்த ஆவண படத்தை நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணிருவாங்களா, இல்ல சட்ட போராட்டம் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நீங்க தனுஷோடைய இந்த நடவடிக்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.